வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இலங்கை வான்பரப்பை பயன்படுத்த இடமளியோம் அரசாங்கம் அதிரடி. வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் கூட்டாட்சி பல தரப்புகளுடன் பேசும் அனுர அரசு. இருபத்தொரு பேரை காவு வாங்கிய பேருந்து விபத்து, சபாநாயகர் மற்றும் அமைச்சர் களத்தில் விசாரணை, தயார் நிலையில் உலங்கு வானூர்தி. பேருந்து விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு நட்டஈடு. விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியின் சிதைவுகளை பரிசோதனைக்கு உட்படுத்த திட்டம். வெசாக் வாரத்திற்காக சிறப்பு பாதுகாப்பு திட்டம் அமுல், கைதிகளை சந்திக்கவும் விசேட வாய்ப்பு. இலங்கையில் முதல் ஹஜ் குழு இன்று சவுதி அரேபியா பயணம். முப்பத்தஞ்சு சபைகளிலும் தமிழரசு கட்சி தலைமைக்கு முயற்சிக்கும் அரசியல் குழுவில் முடிவு. முட்டை விலையில் திடீர் மாற்றம்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் இலங்கையில் வான், நிலம் மற்றும் கடற்பரப்புகளை எந்தவொரு நாடும் பயன்படுத்த இடமளிக்கப் போவதில்லை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
மேலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான மோதல் நிலைமை தொடர்பில் இலங்கை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் ஏற்படக்கூடிய புவிசார் அரசியல் மோதல்களில் தலையிடப் போவதில்லை. அணிசேரா கொள்கைக்கமைய தொடர்ந்தும் பின்பற்றி நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் முழு அளவில் ஈடுபடுவதாகவும் அரசாங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து அரசாங்கத்தின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெளிவுபடுத்துகையில், உலகளாவிய பயங்கரவாத செயற்பாடுகளை இலங்கை அனுமதிக்காது. பயங்கரவாதத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கவும் போவதில்லை. பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற சகல நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு வழங்குவோம். பிராந்தியத்தின் நிலையான அமைதி மற்றும் மக்களின் பாதுகாப்பு என்பன எமக்கு முக்கியமாகும். பிராந்திய நாடுகள் என்ற ரீதியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுமே இலங்கைக்கு பல்வேறு வழிகளில் உதவிகளை செய்துள்ளன. இரு நாடுகளுடனும் சிறந்த ராஜதந்திர உறவுகள் உள்ளன. இருப்பினும் ஒரு நாட்டுக்கு எதிராக இலங்கையின் நிலப்பரப்பு, கடல் மற்றும் வான் பரப்பினை பயன்படுத்துவதற்கு இடமளிக்கப்படாது என்றார்.
இலங்கையின் உள்நாட்டுப் போரின் போது தேசிய பொருளாதாரம் வளர்ச்சி பாதையை நோக்கியே சென்றது. எனவே மோதல்கள் ஒரு நாட்டின் வளர்ச்சியை பாதித்துவிடக் கூடாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார்.
இரண்டு நாட்கள் விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெங்களூரில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்வில் பங்கேற்ற போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்தும் கூறுகையில், இந்திய பெருங்கடலை சுற்றியுள்ள மிகப்பெரிய மக்கள் தொகை நாடாக இந்தியா உள்ளது. இது ஒரு முக்கோண உலகம். அதில் நாம் நமது பகுதியை கையாள்கின்றோம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையில் நெருக்கடியான நிலைமை தோன்றியுள்ளது. இத்தகைய மோதல்கள் ஊடாக ஏற்படக்கூடிய பொருளாதார நெருக்கடி மற்றும் தொழிலின்மையை கருத்தில் கொள்ளவில்லை என்றால் பங்களாதேசத்திற்கு ஏற்பட்ட நிலைமை பாகிஸ்தானுக்கும் ஏற்படலாம். மறுபுறம் பாகிஸ்தானால் குண்டு வீசப்பட வாய்ப்புள்ள இந்தியாவில் முதலீடு செய்ய வேண்டுமா என்று அமெரிக்க முதலீட்டாளர்கள் சிந்தித்து வருகின்றார்கள். எவ்வாறாயினும் இலங்கை உள்நாட்டு போரின் போது பொருளாதார வளர்ச்சியை அடைந்தது. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதம் முடிவுக்கு வர வேண்டும். ஆனால் ஏனைய பகுதிகளிலும் பயங்கரவாதத்தை அழிக்க முடியும் என்பதற்கு என்ன உத்தரவாதம் உள்ளது? எவ்வாறாயினும் மோதல் ஒரு நாட்டின் வளர்ச்சியை தடுத்துவிடக் கூடாது என்றார்.
வடக்கு மற்றும் கிழக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் கூட்டாட்சியை ஏற்படுத்துவது குறித்து தேசிய மக்கள் சக்தி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருவதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இதுவரையில் முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடல்கள் வெற்றியளித்துள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து பயணிப்பதற்கு வடக்கு கிழக்கு அரசியல் தரப்புகள் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாடு முழுவதும் பெறப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதிகப்படியான வாக்குகளை பெற்றுள்ளது. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கில் பின்னடைவுகளை சந்தித்துள்ளதுடன் தென்னிலங்கையிலும் ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களில் தனித்து ஆட்சி அமைப்பதற்கு பெரும்பான்மை இல்லாத நிலை உள்ளது. இவ்வாறானதொரு நிலையில் வெற்றி பெற்ற சுயேட்சை குழுக்கள் உள்ளிட்ட சில அரசியல் கட்சிகளுடன் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்றது.
கொத்மலை ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. இவ்விபத்து குறித்து சபாநாயகர் மற்றும் போக்குவரத்து பிரதி அமைச்சர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை ரம்பொட ஹெரண்டியல்ல பகுதியில் சுமார் நூறு அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்திற்கு உள்ளானதில் அதில் பயணித்தவர்களில் இருபத்தோரு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் உயிரிழந்த இருபத்தோரு பேரின் உடல்களும் கொத்மலை பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் ஐந்து பெண்கள் மற்றும் பனிரெண்டு ஆண்கள் உள்ளடங்குவதாகவும் பஸ் சாரதியும் விபத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த பஸ்ஸில் சுமார் எழுபத்தைந்து பயணிகள் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கொத்மலை பொது வைத்தியசாலை, நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலை, கம்பளை மற்றும் நாவலப்பட்டி ஆகிய வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் காயமடைந்தவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்ற கொத்மலை போலீசார் ஓடிக்கொண்டிருந்த பஸ்ஸில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறே விபத்திற்கான காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். விபத்து குறித்து விசாரணை நடத்துவதற்காக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன மற்றும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் டாக்டர் பிரசன்ன குமார குணசேன ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து நிலைமையை ஆராய்ந்தனர்.
ரம்போடு பகுதியில் நடந்த பேருந்து விபத்தில் படுகாயமடைந்தவர்களை மேலதிக சிகிச்சைக்காக கொழும்புக்கு அழைத்து வர இரண்டு உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதன்படி அமைச்சின் செயலாளரின் அறிவுறுத்தலின் பேரில் விமானப்படை இந்த இரண்டு உலங்கு வானூர்திகளையும் ரத்மலானை விமானப்படை தளத்தில் தயார் நிலையில் வைத்துள்ளதாக அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இதற்காக இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான இரண்டு பெல் நானூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்திகள் அவசர மீட்பு நடவடிக்கைகளுக்காக நிறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கொத்மலை ரம்பொடை ஹெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவரின் குடும்பங்களுக்கும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார்.
மாதுரோயா நீர்த்தேக்கத்தில் விழுந்து விபத்துக்குள்ளான பெல் இருநூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தியின் சிதைவுகளை கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது.
குறித்த நீர்த்தேக்கத்திலிருந்து மீட்கப்பட்ட சிதைவுகளை பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் ஏரந்த கியனகே தெரிவித்தார். விபத்திற்கு உள்ளான உலங்கு வானூர்தியின் பாகங்கள் நேற்றைய தினம் மீட்கப்பட்டன. கடற்படையின் சுழியோடல் பிரிவு மற்றும் கடலோர காவல்படையின் எண்ணெய் கசிவு மீட்புக் குழுக்கள் இணைந்து இந்த மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். விபத்து குறித்து விசாரிப்பதற்காக விமானப்படை தளபதியால் அமைக்கப்பட்டுள்ள ஒன்பது பேர் கொண்ட குழுவானது நேற்றைய தினம் விபத்து நடந்த இடத்தை நேரில் சென்று ஆய்வு செய்தது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த விபத்தில் இரண்டு விமானப்படை சிப்பாய்களும் நான்கு ராணுவ விசேட அதிரடிப்படை சிப்பாய்களும் உயிரிழந்தனர். இதனையடுத்து அவர்களின் உடல்கள் நேற்றைய தினம் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டன.
விசாகப்பூரணி தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலை கைதிகளுக்கு பார்வையாளர்களை சந்திக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
அதன்படி நாளை மற்றும் நாளை மறுநாள் பதிமூன்றாம் தேதி ஆகிய இரண்டு தினங்களும் இதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு கைதிக்கும் போதுமான வகையில் கைதியின் உறவினர்களால் கொண்டுவரப்படுகின்ற உணவுப் பொதிகள், இனிப்புகள் மற்றும் சுகாதார பொருட்கள் ஆகியவற்றை வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்று சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இந்த பார்வையாளர்கள் சந்திப்பு நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் சுகாதார வழிகாட்டுதல்களுக்கு அமைய இடம்பெறவுள்ளன. இந்நிலையில் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு முன்னூற்று எண்பத்தெட்டு சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளரும் பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு அரசியலமைப்பிற்கு ஊடாக வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கு அமைய நான்கு பெண் சிறை கைதிகளும் முன்னூற்று எண்பத்தி நான்கு ஆண் சிறை கைதிகளும் விசேட பொது மன்னிப்பில் விடுவிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெசாக் வாரத்திற்காக சிறப்பு பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் பிரெட்ரிக் வூட்லர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் வெசாக் மண்டலங்களுக்குள் சிறப்பு போக்குவரத்து திட்டமும் நடைமுறையில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக சிசிடிவி காட்சிகளை உன்னிப்பாக கண்காணிக்க குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சிவில் உடையில் போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக இலங்கையிலிருந்து சவுதி அரேபியாவை நோக்கி பயணிக்கின்ற முதல் ஹஜ் குழுவை வழியனுப்பும் நிகழ்வு இன்று அதிகாலை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இடம்பெற்றது.
இந்நிகழ்வில் சவுதி அரேபியாவின் தூதுவர் Khalid bin Hamood Al Qahtani கலந்து கொண்டு காஜிகளை வழியனுப்பி வைத்தார். இதன்போது கருத்து தெரிவித்த சவுதி அரேபியாவின் தூதுவர் Khalid bin Hamood Al Qahtani, Hajj யாத்ரீகர்கள் சவுதிக்குள் வந்ததிலிருந்து தத்தமது நாட்டுக்கு திரும்பும் வரை அனுபவிக்கின்ற நலன், பாதுகாப்பு மற்றும் வசதிகளை உறுதிப்படுத்துவதற்கு நாட்டின் அனைத்து வளங்களையும் சவுதி அரசாங்கம் பயன்படுத்துகின்றது. இந்த ஆண்டு ஹஜ் கடமைக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் சவுதி அரேபியா ராஜ்யத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களால் முழுமையாக பூர்ணப்படுத்தப்பட்டுள்ளன. புனித ஹஜ் பயண ஏற்பாடுகள் மற்றும் ஒழுங்கமைப்புகள் சிறப்பாக நடைபெறுவதற்காக சவுதி அரேபிய ராச்சியம் மற்றும் இலங்கையின் அதிகாரிகள் வழங்கிய பயனுள்ள ஒத்துழைப்புக்கு இதயங்கனிந்த பாராட்டுக்களை தெரிவிக்கின்றோம் என்றார்.
தமிழர் தாயகத்தில் முப்பத்தி ஐந்துக்கும் குறையாத உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றுள்ளது. அந்த சபைகளிலெல்லாம் மேயர், நகரபிதா, தவிசாளர் பதவிகளை பெறுவதற்கு தமிழரசு கட்சி முழுமூச்சாக முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது.
நேற்று சனிக்கிழமை மாலை வவுனியாவில் நடைபெற்ற கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் இவ்வாறான முடிவு எட்டப்பட்டதென்று தெரியவந்தது. இலங்கை தமிழரசுக் கட்சி நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழர் தாயக பிரதேசத்தில் முப்பத்து ஐந்துக்கு குறையாத சபைகளில் முன்னிலை பெற்றுள்ளது. அத்தகைய முன்னிலை பெற்ற ஒவ்வொரு சபையிலும் தலைமை பதவிகளை பெறுவதற்கு கட்சி முயற்சிக்க வேண்டும் என்றும் இது தொடர்பில் ஏனைய தமிழ் பேசும் கட்சிகளோடு ஆதரவு கேட்டு தொடர்பாடல் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. குறிப்பாக கிழக்கில் தமிழ் பேசும் கட்சிகள் என்ற முறையில் முஸ்லிம்களின் கட்சிகளோடு ஆதரவு கேட்டு பேச்சு நடத்துவது குறித்து மேற்படி கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதென்று அறிய வந்துள்ளது.
சந்தையில் தற்போது முட்டையின் விலை குறைந்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர்.
அதன்படி நாட்டின் பல பகுதிகளில் முட்டைகள் இருபது முதல் இருபத்தி நான்கு ரூபாய் விலையில் விற்கப்படுவதாக கூறப்படுகின்றது. புத்தாண்டு பண்டிகை காலத்தில் முட்டைகள் அதிக விலைக்கு விற்கப்பட்டாலும் அண்மைய நாட்களில் விலை இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி எட்டு ரூபாவாக இருந்துள்ளது. அதன்படி சிறிது காலத்திற்கு பிறகு முட்டையின் விலை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரபல சிங்கள நடிகை சேமினி இத்தமல் கொட வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நிதி மோசடி சம்பவத்துடனான நிலுவையில் உள்ள ஏழு பிடியாணைகள் தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தங்காலை, மாத்தறை மற்றும் கொழும்பு நீதிமன்றங்கள் இவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்துள்ளன.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பரப்பு கடந்தான் கிராமத்தில் நேற்றிரவு புகுந்த காட்டு யானை கூட்டம் பல தென்னை மரங்களை அழித்துள்ளது.
இந்த கிராமத்தின் பல பகுதிகளில் இவ்வாறான காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்து வருவதாக தங்கள் வாழ்வாதாரமான தோட்ட செய்கைகளை அளிப்பதாகவும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். காட்டு யானைகளினால் தொடர்ச்சியாக இவ்வாறான நிலை ஏற்படுமாயின் இந்த கிராமத்தில் விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்படும் என்றும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு பரப்பு கடந்தான் கிராமத்திற்கு ஒரு யானை வேலி அமைத்து தருமாறு மக்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தனர்.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்டு அறுநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் நான்கு சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த சந்தேக நபர்கள் எமிரேட்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் துபாயிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அண்மையில் கைப்பற்றப்பட்ட அதிகளவான சிகரெட் தொகை இதுவாகும் என்று சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் கொழும்பு, வெல்லம்பிட்டிய, தெமட்டகொட, பம்பலப்பிட்டிய மற்றும் ஹாஸ்வத்த பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் நால்வரும் விமான நிலையத்தை விட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் வெளியேற முயன்றதை தொடர்ந்து அவர்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது அவர்களின் இருபது பைகளிலிருந்த சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
பதுளை மாவட்டம் ரிதிமாலியத்து போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இருவருக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாட்டின் போது தாக்குதலுக்கு இலக்காகி இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததாக ரிதிமாலியத்து போலீசார் தெரிவித்தனர்.
உயிரிழந்தவர்கள் இருபத்தெட்டு வயதுடைய ராஜபக்ஷ முதியன் சலாகே நிபுன் சஞ்சுல என்று குறிப்பிடப்படுகின்றது. இன்று காலை வீடொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்த இளைஞன் வீட்டு உரிமையாளருடன் ஏற்பட்ட முரண்பாட்டில் அவரை கட்டையால் தாக்குவதற்கு முற்பட்டுள்ளார். தற்காப்புக்காக வீட்டு உரிமையாளர் இளைஞனை தாக்கிய போது அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என்று தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வீட்டு உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் கைது செய்யப்பட்டவர் சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் என்று தெரியவந்துள்ளது. வீட்டு உரிமையாளரின் மகளுக்கும் உயிரிழந்த நபருக்கும் இடையிலான காதல் விவகாரமே இதற்கு காரணம் என்று ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. ரீதி மாலியத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.